கணபதி சக்கரத்தை வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை குரு ஓரையில் காலை 5 மணிக்கு 6க்கு 6 செப்பு தகடு சக்கரம் வரைந்து பிராண பிரதிஷ்டை செய்து அஷ்டதிரவியம் பூசி கிழக்கு திசையில் நெய் தீபம் ஏற்றி தாம்பூல தட்டு மேல் சக்கரத்தை வைத்து தாம்பூல தட்டை விளக்கு எதிரே வைத்து வாழை இலை விரித்து அவல்பொரி கடலை நாட்டு சர்க்கரை சர்க்கரை பொங்கல் கொழுக்கட்டை சுண்டல் மக்காசோளம் பால் பாயாசம் இவைகளை படைகளாக வைத்து தூப தீபம் காட்டி மந்திரத்தை 1008 ஒரு தினந்தோறும் காலை மாலை சொல்ல வேண்டும். இந்த கணபதி உங்களுக்கு சித்தி பெற்றவுடன் எதிரி தொல்லை நீங்கும், கடன் தொல்லை நீங்கும், பணம் புகழ் செல்வம் உங்களை தேடி வரும். இந்த கணபதி வைத்து அஷ்டகர்மங்களும் நீங்கள் செய்யலாம் சிஷ்யர்கள். அதனால் ரக்த கணபதி சித்தி செய்து கொள்ளுங்கள்.